நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ரத்தினமையா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். பூஞ்சுருள் புகைப்பி சிரட்டு அப்படின்னா என்னங்கய்யா? எல்லாத்துக்கும் ஒரே பொருள் தான். என்னன்னு கண்டுபிடிங்க. மனிதன் ஆரோக்கியமாக வாழணும். ஆரோக்கியமாக வாழ ஒரு நாளைக்கு 2500லேருந்து 2800 கலோரி சக்தி, எனர்ஜி தேவை. இவ்வளவு சக்தி பெற ஓரளவுக்கு சத்துமிக்க சமச்சீரான உணவு தேவை, சாப்பிடணும். இன்றைய சூழல்ல நமது வாழ்க்கை முறை, உணவு பழக்க வழக்கம்லாம் மாறிப்போச்சு. உடல் உழைப்பு குறைஞ்சிடுச்சு அல்லது இல்லாமலே போயிடுச்சு. நிறைய சாப்பிட்றோம், அளவில்லாமல், அளவு தெரியாமலே சாப்பிட்றோம். அதிகப்படியான கலோரிகள் உடம்புல கொழுப்பா மாற்றப்பட்டு சேமித்து வைக்கப்படுது. இதன் விளைவு தான் உடல் பருமன், சர்க்கரை நோய், இதய நோய், இரத்த அழுத்தம் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் வருது. வீட்டில் எல்லாருக்கும் தினமும் ஏதாவது வேலைகள் இருக்கத்தான் செய்யுது, செய்கிறோம். அவற்றை அதிக கவனத்துடன் செய்யணும். வாழ்க்கை முறையில சில மாற்றங்களை செய்வதன் மூலமும் கூடுதலா சில கலோரிகளை எரிக்க முடியும். ரத்தினம் ஐயா, என்ன மாற்றம்? என்னென்ன வேலைகளை நாம செய்யலாம், செய்ய முடியும், செய்தால் சக்தியை எரிக்க முடியும்? வீட்டில் பாத்திரம் பண்டம் பெண்மணிகள் கழுவுவாங்க, வீடு சுத்தம் செய்யறது. ஒருத்தருடைய உடல் எடையை பொறுத்து இந்த வேலைகளை செய்யும் போது எவ்வளவு கலோரி செலவிடப்படுதுன்னு கணக்கிடலாம். ஒருத்தருடைய எடை 45 கிலோவாக இருந்து 15 நிமிடம் பாத்திரம் கழுவினால் 38 கலோரிகள் வரை சக்தி, எனர்ஜி எரிக்கப்படுது. தரையை சுத்தம் செய்தால் 65 கலோரிகள் வரை எரிக்கலாமா. சின்ன பசங்க சுவர் மேல பந்தை வீசி பிடிப்பாங்க. இப்படி ஓர் அரை மணி நேரம் செய்யறதுனால 105லேருந்து 285 கலோரி வரை எரிக்கலாம். வீட்டில் தினமும் 50 நிமிடம் ஸ்கிப்பிங் செய்தால் 500 கலோரிகள் எரிக்கலாம். ஒரே இடத்துல உட்காந்து அலைபேசி பேசுறதுக்கு பதிலாக பாதுகாப்பா நடந்தபடியே பேசலாம். அப்பப்போ எழுந்து உட்காரணும். இதன் மூலம் கூடுதல் கலோரிகளை எரிக்க முடியும். எல்லார் வீட்லேயும் ஏதாவது ஒரு மியூசிக் சிஸ்டம் இருக்கும், அல்லது FM radio, தொலைக்காட்சியில பாட்டு போடுவாங்க. அதையெல்லாம் உட்கார்ந்த இடத்திலேயே ரசிக்கிறோம். எழுந்து நடந்து, ஏன் சில நிமிடங்கள் டான்ஸ் ஆடி கூட ரசிக்கலாம். மணிக்கணக்கா உட்கார்ந்த நிலையில கோப்புகள், ஃபைல்ஸ் பார்க்கிற பழக்கம் இருக்கு. செய்தித்தாள் படிக்கிற பழக்கம் உள்ளோரும் இருக்கிறாங்க. உட்கார்ந்து பார்க்காம கொஞ்ச நேரம் நின்னும் பார்க்கலாம், படிக்கலாம். காலார ஓய்வு அறைக்கு நடந்து ஓர் 5 நிமிடம் புஷ்அப்ஸ் அல்லது குதித்தல், ஜம்ப் செய்யலாம். இதனால உடலுக்கு உடம்புக்கு புத்துணர்வு கிடைக்கிறதோட எனர்ஜியை 50 கலோரி வரை எரிக்க முடியும். ரத்தினம் ஐயா, துடிப்பான வேகத்துடன், அதாவது மணிக்கு 4 மைல் வேகத்துல 1.5 மணி நேரம் நடந்தா 500 கலோரிகளை எரிக்கலாம். அலுவலகத்தை சுற்றிலும் ஒரு 10 நிமிடத்துக்கு நடந்தாலே குறைஞ்சது 80 முதல் 100 கலோரிகள் சக்தியை எரிக்க முடியும். இளைஞர்கள், மூட்டு வலி பிரச்சனைகள் இல்லாதவர்கள் மணிக்கு 6 மைல் வேகத்துல 40 நிமிடம் ஓடினாலே சுமாரா 500 கலோரிகளை எரித்து விடலாம். சின்ன குழந்தைகளோட விளையாடணும். ஒரு நாளைக்கு 1.5 மணி நேரம் விளையாடுனா 500 கலோரிகளை எரிச்சிடலாம்ங்கிறாங்க. எவ்வளவு எப்படி சாப்பிட்றோம், சாப்பிட்டதை அந்த சக்தியை எப்படி செலவிடுறோம், சாப்பிட்றதுக்கு தகுந்தாப்புல அவற்றை செரிக்க செய்யணும், சக்தியை எரிக்க செய்யணும். நீச்சல் ஓர் அருமையான பயிற்சி. ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் நீச்சல் அடிச்சா சுமாரா 950 கலோரிகளை எரிக்க முடியும். அதே போல மிதிவண்டி, சைக்கிள் ஓட்டுவது எடையை குறைக்க உதவுவதுடன் உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. பெடல் மிதிப்பதை பொறுத்து 75லிருந்து 670 கலோரிகளை வெறும் அரை மணி நேரத்தில் கூடுதலாக எரிக்க முடியும். சாப்பிட்றது மட்டும் வேலை இல்லை, சாப்பிட்ட உணவு சத்துக்கள், அதிலிருந்து கிடைக்கும் சக்தி, கலோரிகளை செலவிடவும் தெரியணும். மிக முக்கியமானது அது. அது சரி, பூஞ்சுருள், புகைப்பி, சிரட்டு அப்படின்னா என்னங்கய்யா? கண்டுபிடிச்சிட்டிங்களா? சிகரெட்டு, இதுக்கு தான் அந்த பேர். ஆனால் சிகரெட்டை எரிக்கக்கூடாது, பற்ற வைக்கக்கூடாது, கூடவே கூடாது. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.